நசிஹத் நம்பர் 38, மென்மையாக பேசுங்கள். 38, மென்மையாக பேசுங்கள். அல்லாஹு தஆலா தன் திருமறையில் சூரா துவாஹாவில் 44வது வசனத்தில் கூறுகிறான், அவனுக்கு கனிவான மிருதுவான சொல்லை நீங்கள் இருவரும் சொல்லுங்கள், அதனால் அவன் நல்லுபதேசமோ அல்லது என்னை பற்றிய அச்சமோ பெறக்கூடும் என்று அல்லாஹ் கூறுகிறான். 20:44 இது இடம்பெறுது. யாரை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா அப்படின்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரையும் தான் இருவர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்றான் அல்லாஹ். அப்ப யாருக்கு கனிவான சொல்ல சொல்ல சொல்றான்? ஃபிரௌனுக்கு சொல்ல சொல்றான். ஃபிரௌன் உலகத்திலேயே மிகப்பெரிய அட்டூழியக்காரன். ஃபிரௌன் எந்த ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவன் கூட இந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டான். ஆனா ரப்புக்கும் அலா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஃபிரௌன் என்ன செய்யறான்? கொடுங்கோல் ஆட்சி புரிஞ்சிருக்கான். அது மட்டுமல்ல, ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொலை செய்யக்கூடிய மிக பெரும் ஒரு பாவியாக ஃபிரௌன் இருந்திருக்கா. இப்படிப்பட்ட பாவி இடத்திலேயே கனிவா போய் பேசுங்கன்ட்டு அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா? மென்மையா போய் பேசுங்க, அமைதியான முறையில எடுத்து சொல்லுங்க அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லக்கூடிய காரணம் நமக்கு புரியுது. என்ன, ரெண்டு விஷயம் மாற்றம் ஏற்படும். ஒண்ணு, என்னை பற்றிய அச்சம் என்ன செய்யலாம், அவன் நல்லுபதேசம் பெறலாம். சரி, கனிவா சொல்றாங்க, அமைதியா சொல்றாங்க, மென்மையா சொல்றாங்க, அதனால நான் என்ன செய்யலாம்னா நல்லுபதேசம் பெறலாம் அப்படின்ட்டு அவன் நினைக்கலாம். அடுத்து இல்லை அப்படின்னா அச்சம் அல்லாஹ்வை குறித்த அச்சம் பெறக்கூடும் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதை சொல்லிட்டு இதனுடைய விளக்கமாக இப்னு கசீர்ல நம்ம பார்த்தோம்னா அழகான வார்த்தை ஒண்ணு இடம்பெறுது. என்னன்னா, நாம யாரிடத்தையாவது நல்லுபதேசம் சொல்ல போகும் பொழுது மென்மையை கையாள வேண்டும். ஏன் கையாளணும் தெரியுமா? நாம் சொல்லக்கூடிய நல்லுபதேசத்தை சொல்லக்கூடிய அந்த மனிதன் ஃபிரௌனை விட மோசமானவன் கிடையாது. ஃபிரௌனை விட மோசமானவனுக்கு நம்ம நல்லுபதேசம் செய்ய போறோம் கிடையாது. இப்போ மென்மையை கையாள வேண்டும். அதே போல சொல்லக்கூடிய நாம் மூசாவை விட சிறந்தவர்கள் கிடையாது. சுப்ஹானல்லாஹ், புரியுதுங்களா? மூசா நபியை விட சிறந்தவர்களும் அல்ல நாம், ஃபிரௌனை விட மோசமானவர்களும் இல்லை, சொல்ல நல்லுபதேசம் கேட்கக்கூடியவர்கள். இப்ப இதை நாம கரெக்டா இது புரிந்து கொண்டு மென்மையை கையாளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படித்தான் இருந்தாங்க. சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு அப்படின்னா ரசூலுல்லாஹ்வை நேரடியா பார்த்து நீ வந்து இறந்து போவாய், என்ன நம்ம பாஷை செத்து போயிருவ நீ அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன வார்த்தை தெரியுமா? அஸ்ஸாமு, அஸ்ஸலாமு இல்ல, அஸ்ஸாமு அப்படின்னா என்ன அர்த்தம்? அஸ்ஸாமு அலைக்கும் சொல்லிட்டு உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும், நீ இறந்து போ, நீ செத்து போன்ட்டு சொன்னா நம்ம எப்படி கோவப்படுவோம் நம்மளை பார்த்து சொன்னா. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்களா? வ அலைக்கும், அவ்வளவுதான். ஆனால் இதை கேட்ட ஆயிஷா அம்மாவுக்கு பொறுக்க முடியல, கோபம் வருது. அல்லாஹ்வுடைய தூதரை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சில வார்த்தைகளை சொன்னவர்களை பார்த்து சொல்லிடுறாங்க ஆயிஷா அம்மா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன் இவ்வளவு கவலைப்படுறீங்க? ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு மென்மையை கடைபிடிக்கிறாங்கிறத பாருங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப அப்ப ஆயிஷா அம்மா சொல்றாங்க, இல்ல இப்படி சொன்னதுக்கு நீங்க ஒண்ணுமே சொல்ல, நான் தான் சொன்னேன் அழைக்கும் சொன்னேனே, அவ்வளவுதான். அதை போட்டு நீ அப்படியாவ இப்படியாவ, நீ வந்து மண்ணா போயிருவ, உன் மேல சாபம், இதெல்லாம் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. சுப்ஹானல்லாஹ். அப்ப இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மென்மையை நமக்கு உணர்த்துகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு முறை ரசூலுல்லாஹ்வுக்கு பட்டு துணிகள் கொடுக்கப்பட்டுச்சு, பட்டு ஆடைகள், உயரகமான பட்டு ஆடைகள் ரசூலுல்லாவுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதை எல்லாருக்கும் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் பங்கிட்டு கொடுக்கறாங்க. கொஞ்சமா பிச் கட் பண்ணி உமருக்கு கொஞ்சம், நம்ம மசூதுக்கு கொஞ்சம், என்ன முஆவியா, இப்படி கொஞ்சம் ஒரு முக்கியமான சஹாபாக்கள் கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே மறுநாள் காலையில இந்த மசூத் என்ன செஞ்சாரு, இப்னு மசூத் ட்ரெஸ்ஸா தச்சு போட்டுட்டு வந்துட்டார். பட்டு நமக்கு ஆண்களுக்கு ஹராம், போட்டுட்டு வந்துட்டாங்க. போட்டுட்டு வந்த உடனே ரசூல்லா நம்ம என்ன செஞ்சிருப்போம், நம்ம ஒரு தப்பு ஒருத்தவங்க கூட சொல்றோம்னா அன்னைக்கே நான் சொன்னேன் இல்ல, நீங்களாம் கேட்டியா, என்ன அப்படி இப்படி நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம், திட்டுவோம், கோவப்படுவோம். ஆனா ரசூலுல்லா மென்மையா என்ன செஞ்சாங்க தெரியுமா, கண் பார்வதா மேலே கீழே பாக்குறாங்க. பார்த்த உடனே அடிச்சு உளுந்த இப்னு மசூத் ஓடுறாரு. ஓடி போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்ப எதுக்கு எனக்கு பட்டு கொடுத்தீங்க, ஏன் துணி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அந்த துணியை உங்கள் வீட்டு பெண்களுக்கு கீழாடையாகவும் துப்பட்டாவாகவும் நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன செஞ்சேன், கொடுத்தேன். நீங்க சட்டையாவை தச்சு போட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் மென்மையான முறையில என்ன செய்யறாங்க, எடுத்து சொல்றாங்க. பார்த்த பார்வையிலேயே என்ன செய்யுது அவங்களுக்கு புரிஞ்சுட்டு. இப்படி அமரும் போட்டு வந்தாரா, ஓகே சரியா சரியா. அப்ப இப்படி எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அப்போ மென்மை என்பது நம்ம பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, மென்மை மேன்மை தரும். ரசூலுல்லாஹ் ஒரு அழகான வார்த்தை சொல்லியிருக்காங்க, மென்மையை இழந்தவன் நன்மையை இழந்து விட்டான். அவ்வளவுதான், மென்மை இழந்தவன் நன்மையை இழந்து விட்டான் அப்படிங்கறது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு எச்சரிக்கையா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, எந்தெந்த நேரத்துல மென்மையை நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் நமக்கு அநீதி செய்பவர்களிடத்தில் மென்மையை நாம் என்ன செய்யணும்? இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான ஒரு இதுதான். எப்படி நம்மளை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்றவங்க கிட்ட நம்ம எப்படி மென்மையா நடந்துக்க முடியும், என்ன சாத்தியப்படாத ஒன்று அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனா ரசூலுல்லாஹ் அப்படிதான் நடந்து கொண்டார்கள், அவ்வளவுதான். அவங்களுக்கு கோபம் வரக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஹராமான விடயத்தை எடுத்து செஞ்சா ரொம்ப கோபம் வரும் ஒண்ணு. அதை விட ஷிர்கான குஃப்ரான விஷயத்துல அவங்க சமரசம் செய்யவே மாட்டாங்க. அதுல உறவினர்களா இருந்தால் கூட அவங்க குஃப்ருடைய வேலை செய்கிறார்களா கோபம் வரும் ரசூலுல்லாஹ்வுக்கு. ஆனா மத்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படக்கூடிய இடத்தில் கூட ரொம்ப அமைதியான முறையில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க நகர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப மென்மை என்பது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரின் குணமாக இருக்குது. அந்த மென்மையை பேசுங்கள் அப்படிங்கிறத நமக்கு இந்த இடத்துல நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு உணர்த்து காட்டுறாங்க. சரி, அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்றா ஃபிரௌனுடைய வசனத்தை கொண்டு. சரி, அடுத்து பாருங்க.